அப்போ இப்போ நாம் எந்த இடத்துல இருக்கிறோம்? மூணாவது இடத்துல இருக்கிறோம். அப்போ நமக்கு என்ன வேண்டும்? அறம் இருக்கணும், பக்தி இருக்கணும், தத்துவ ஞானமும் இருக்கும். அப்போ தான் இப்போ படிக்கிற பாடம் புரியும். உங்கள்கிட்ட அறம் இல்லை என்றாலோ அல்லது பக்தி இல்லை என்றாலோ இந்த சைவ சித்தாந்த தத்துவ ஞானம் உங்களால் விளங்கி கொள்ள இயலாது. அது இல்லைன்னா அதெல்லாம் போய் முதல்ல ஃபுல் பண்ணிட்டு வாங்க அப்படின்னு அனுப்பிச்சுட்டுடலாம். நமக்கு ஏதாவது ஒரு ஸ்கேனருக்கு இது கண்டுபிடிக்கிற கருவி இது கொடுத்துருந்தாருன்னா உள்ளே நுழையும் போதே வச்சு வச்சு பார்த்துடலாம், யார்ட்டெல்லாம் பக்தி இருக்கிறது, யார்ட்டெல்லாம் அறம் இருக்கிறது அப்படின்னு பார்த்து, ஓகே நீங்கள் உள்ளே வாங்க, நீங்கள் இதெல்லாம் இல்லை போயிட்டு வாங்க, போய் செஞ்சுட்டு பின்னாடி வாங்கன்னு அனுப்பிச்சிடலாம். அப்படிலாம் ஒரு கருவியை சாமி நமக்கு கொடுக்கல. எனவே இந்த அடிப்படையில் தத்துவ ஞானம் என்பது இறைவன் மீது செலுத்தப்படுகிற அன்பு நிலை, இதுதான் விளங்கி கொள்ளணும். அப்போ இந்த உலகத்தில் ஞானிகள் அல்லது தத்துவம் அப்படிங்கிற சொல் எல்லோரும் பயன்படுத்துகிறாங்க. கடவுள் மறுப்பாளர்களோட தத்துவம்னு சொல்லுவாங்க. ஏன் அவங்க எல்லாருமே இந்த இப்போ நீங்கள் சித்தாந்தம் ஒரு சொல் இருக்கு இல்லைங்களா, அதை எல்லாருமே சொல்லுவாங்க. ஏன் அந்த சொல்லுக்கு பொருள் என்னன்னா அறிவின் முடிந்த நிலைன்னு பேர். சித்தம் கூட்டல் அந்தம் சித்தாந்தம், கம்யூனிச சித்தாந்தம் அப்படிம்பாங்க. ஏன் அவங்க சித்தாந்தம் அது. அப்போ வேற ஒரு பேரை சொன்னீங்கன்னா அது அவருடைய சித்தாந்தம் அப்படி. அப்போ சித்தாந்தம்ங்கிற சொல்லி எல்லாரும் பயன்படுத்துவாங்க. ஆனால் நாம் பயன்படுத்துவது சைவ சித்தாந்தம். வெறும் சித்தாந்தம் சொல்லக்கூடாது, நாம் பயன்படுத்துவது சைவ சித்தாந்தம் அப்படிங்கிறது தான் நமக்கான ஒன்றாக இருப்பது. எனவே நம்முடைய தத்துவ ஞான ஆராய்ச்சியில் கடவுளை பற்றியும் பிறப்பை பற்றியும் இறப்பை பற்றியும் இன்ப துன்பங்களை பற்றியும், இந்த இன்பம் ஏன் வருகிறது, துன்பம் ஏன் வருகிறது, வருவதற்கான வழி என்ன, அடைப்பதற்கான வழி என்ன, எதை போக்கிக் கொள்ள முடியும், இப்படிப்பட்ட ஆராய்ச்சிகளைத்தான் இந்த சைவ சித்தாந்தத்தில் நம்முடைய அருளாளர்கள் விரிவாக சொல்ல இருக்கிறாங்க. நாம் அதைத்தான் விரிவாக இரண்டு ஆண்டுகள் இருபத்தி நான்கு வகுப்புகள் படிக்க இருக்கிறோம். எனவே இந்த வகுப்பு தத்துவ ஞான ஆராய்ச்சிக்குரிய வகுப்பு. இதில் நாம் என்ன நினைவில் வைத்து கொள்ளணும் அப்படின்னு கேட்டால், பொதுவாக இன்றைக்கி மக்களிடத்தில் இருக்கிற ஒரு பழக்கம் என்னென்னா, இந்த பத்திரிகைகள், வார இதழ்கள் போன்றவற்றில் ஆன்மீகம் என்ற பெயரில் நிறைய செய்திகள் வரும். அதெல்லாம் படித்து போட்டு நமக்கு சந்தேகம் இருக்கும். அந்த சந்தேகத்தில் அதெல்லாம் இங்கே வந்து கேள்வி கேட்டுக்கலாம்னு நினச்சிங்கன்னா உங்கள் சந்தேகத்தை இந்த வகுப்பு நீக்கி கொடுக்காது.
என்னையா நீக்கி கொடுக்குன்னு சொல்லுவீங்கன்னு பார்த்தா கொடுக்காதுங்கிறீங்க. ஆம், அந்த கேள்வியெல்லாம் இங்கே விடை கிடைக்காதுங்க. ஏன் ஒரு சும்மா உதாரணத்துக்காக ஒன்று சொல்கிறேன். இப்போ இந்த விளக்கு இருக்குது, விளக்கேற்றுகிற பொழுது எந்த திசையில் விளக்கேற்றுவது? நிறைய பேர்த்துக்கு சந்தேகம். கிழக்கு பக்கமாக ஏற்றுறதா, மேற்கு பக்கமாக ஏற்றுறதா, ஒரு திரி போகிறதா, ரெண்டு திரி போகிறதா, இல்லை அஞ்சு முகம் போட்டுக்கிறது அஞ்சும் போடணுமா? இதெல்லாம் தான் நமக்கு நமக்கு ஆன்மீகம்னா இப்போ என்ன நினச்சிட்டீங்க? இதுக்கு பேர் தான் ஆன்மீகம். ஒரு திரி போடுவதா, இல்லை ஒரு எண்ணெய் ஊற்றுறதா, மூணு எண்ணெய் ஊற்றுறதா, அஞ்சு எண்ணெய் ஊற்றுறதா, எந்த எண்ணெய் ஏற்றுனா சிறப்பு? இது இதுக்கு பேர் தான் ஆன்மீகம் நினச்சிக்கிட்டு நிறைய பேர் ஆன்மீக தேடலில் இருக்கிறாங்க. இதெல்லாங்க ஆன்மீகம். என்ன, இந்த உடம்பு, உடம்புக்குள்ளே உயிர்னு ஒரு பொருள் இருக்குது, அந்த உயிருக்குள்ளே சிவம் என்கிற ஒரு பொருள் இருக்குது என்று தேடுவதுக்கு தான் ஆன்மீகம்னு பேரே ஒழிய, இந்த விளக்கில் எண்ணெய் ஊற்றுறது எத்தனை, திரி எத்தனை போகிற, அதுக்கு பேர் ஆன்மீகம் அல்ல. ஆனால் இன்றைக்கி வர எல்லா கடவுள் மறுப்பாளர்கள் நடத்துகிற பத்திரிகையில் கூட ஆன்மீக செய்தி வரும். அதுதான் இன்றைக்கி நாம் பார்க்குறோம். சரிங்களா? அதை விட்டுடுங்க. இப்போ இந்த விளக்கு எடுத்துக்காட்டுக்காக சொல்கிறேன். இப்போ இந்த விளக்கில் தீபம் ஏற்றியாச்சு, அந்த சுடர் பிரகாசித்து கொண்டு இருக்கிறது. இப்போ நமக்கு பார்த்த இந்த விளக்கு எந்த முகமாக எரிகிறது? கிழக்கு முகமாக எரியுது அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறோம். இந்த அஞ்சு முகம் கொடுத்துருக்குறாங்க, அதில் ஒரு திரி போட்டிருக்கிறாங்க, அது எரிஞ்சிட்டு இருக்குது. சரி, இந்த விளக்கு எரிகிறதுல அந்த சுடர் எந்த திசை நோக்கி எரிகிறது? அது கிழக்கு மேற்குலாம் இல்லை, மொத்த பக்கம் சேர்த்து எரியுது. அப்போ என்ன தெரிகிறது? அந்த எரிகின்ற சுடரில் திசை என்ற கணக்கே இல்லைன்னு தெரியுது. ஆனால் நீங்கள் திசையை வச்சுக்கிட்டு தான் விளக்கேற்றுன்னு நினச்சி விளக்கேற்றிருக்கோம். நீ இப்படி வச்சிங்கன்னா இன்னொருத்தர் இப்படி திருப்புவார். ஏங்க அப்படிலாம் வைக்கணும், இப்படி தான் வைக்கணும். அட கடவுளை, சரிங்க. உடனே அப்போ நாம நாம போய் அதை கற்று நான் சும்மாவாக இருப்போம்? யாராவது டேய் இப்படி தான் வைக்கணுமாமா அன்னைக்கு சொன்னாங்கய்யா. ஆமாம், அட விளக்கேற்றி வச்சா வேலை, அது என்ன கிழக்கெண்ண மேற்கெண்ண, அந்தந்த இடத்துக்கு வசதிக்கு ஏற்றாற் போல் விளக்கேற்றலாம். எனவே ஒரு திரி போகலாமா, அஞ்சு திரி, இதெல்லாம் ஆன்மீகம் இல்லைங்க. அதெல்லாம் அவங்கவுங்க ஏதோ ஒரு வகையில் அவங்க சொல்லிக்கொள்ளலாம். எனவே அது போன்ற கேள்விகளை இந்த வகுப்பு உங்களுக்கு விடையாக கொடுக்காது. அதனால் நினைவு வைத்துக் கொள்ளுங்க, இந்த கேள்விகளுக்கு இங்கே ஆராய்ச்சியில் இடமில்லை. இங்கே உயிரை பற்றி, உயிர்னு ஒரு பொருள் இருக்குதா, கடவுள்னு ஒரு பொருத்த பொருள் இருக்குதா, ஆணவம் கன்மம் மாயைன்னு சொல்கிறாங்களே அப்படி ஒருத்த பொருள் இருக்குதா, இதை பற்றிய ஆராய்ச்சி தான் இங்கே மேற்கொள்ளப்படுகிறதே ஒழிய நமக்கு வேறு வகையான, நமக்கு நீங்கள் ஆன்மீக புத்தகங்கள் என்ற பெயரில் படிக்கிற கேள்விகளுக்கெல்லாம் இந்த வகுப்பு உங்களுக்கு விடை கொடுக்காது என்பதை நினைவில் வைத்து கொள்ளுங்க. வேறு வகையான கேள்விகள் இருக்குமானால் அதை பற்றி உங் உங்களை உங்களுடைய உயிரை பற்றி, முன் பிறப்பு என்பது உண்டா இல்லையா, இதுக்கப்புறம் ஒரு பிறப்பு இருக்கா இல்லையா, இது போன்ற கேள்விகளுக்கு இந்த நூல் ஆராய்ச்சி விடை தரும்.
எனவே இந்த தத்துவ ஞான ஆராய்ச்சி என்று வரும்பொழுது சமய உலகத்தில் தத்துவ ஞானிகள் உண்டு. கடவுளே இல்லாதவனும் தத்துவ ஞானியாக இருக்கிறான். அது என்னையா, கடவுள் இல்லாதவனும் தத்துவ ஞானி உண்டா? ஆம், கடவுள் மறுப்பாளர்கள் கூட தத்துவ ஞானியாக இருப்பாங்க. அப்போ சமய நெறியில் இருக்கிற தத்துவ ஞானிக்கும் கடவுள் பற்றி இல்லாத தத்துவ ஞானிக்கு என்னங்க வேறுபாடு அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிங்கன்னா கொஞ்சம் எளிமையாக மனசில் வைக்கணும்னு வச்சுக்கலேன். சமய நெறியை சார்ந்த தத்துவ ஞானி என்ன சொல்லுகிறானோ அதில் அவன் நிற்பான், நிற்பதைத்தான் சொல்லுவான். ஆனால் உலகத்தில் மற்ற தத்துவ ஞானிகள் எப்படின்னா, அவன் அதில் நிற்பானா நிற்கிறானாலாம் கேட்கக்கூடாது. அவன் சொல்லுவான், நீ எழுதிக்க, அதான் தத்துவ ஞானம். நீங்கள் போய் அவரை போய் எங்க நீங்கள் அப்படி இருக்கீங்க, யோ நான் சொன்னேன்ல எழுதி போயிட்டே இரு, என்ன என்கிட்ட வந்து ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கிற, ஆராய்ச்சி வேற எங்காவது பண்ணு போன்னு அனுப்பிச்சிடுவான். அப்போ என்ன அர்த்தம்? உலகத்தில் காணப்படுகிற அந்த தத்துவ ஞானி என்று சொல்லப்பெறுபவன் அவன் சொல்வதோடு சரி, அதில் அவன் நிற்பானா என்றால் கேள்விக்குறிதான், இருக்கலாம் இல்லாமலும் இருப்பான். ஆனால் சமய நெறியில் சொல்லுகிற தத்துவ ஞானிகள் எதில் நின்றார்களோ நின்றதைத்தான் சொன்னார்கள், சொன்ன வழியில்தான் நின்றார்கள். எனவே சொல்லுக்கும் செயலுக்கும் இங்கே முரண்பாடு பார்க்க முடியாது. சொல்லிலேயே தான் செயல், செயலிலே தான் சொல்லும் இருப்பது தான் சமய நெறியை சார்ந்த ஞானியின் வாழ்க்கை. எனவே நம்முடைய நாயன்மார்கள் அருளாளர்கள் நமக்கு கொடுத்த அத்துணை பேரும் எதை சொன்னார்களோ அதில் அவர்கள் நின்றவர்கள். அதை மறந்துடக்கூடாது. அவங்க வெறும் சொல்லிட்டு மட்டும் போகலை, அதில் நின்று காட்டியவர்கள் நம்முடைய சமய ஞானிகளாக இருக்கக்கூடிய அருளாளர்கள். அவர்களை பற்றித்தான் நாம் இந்த பாடத்தில் ஒரு வாரம் அவங்க சொன்ன திருவாக்குகளை எல்லாம் சிந்திக்கக்கூடிய வண்ணமாக இந்த வகுப்பானது அமையப்பெற இருக்கிறது. எனவே நமக்கு அறம் சார்ந்த வாழ்க்கை, அறம் கடந்து பக்திக்குரிய வாழ்க்கை, அதிலிருந்து தத்துவ ஞானமாகிய ஒரு நிலை. எனவே மூன்றிலும் மூன்றுமே உண்டு, மறந்துடக்கூடாது. அறத்தில் பக்தியும் தத்துவ ஞானமும் உண்டு. அதே போல் பக்தியில் அறமும் உண்டு, தத்துவ ஞானமும் உண்டு. தத்துவ ஞானத்துக்கு போனீங்கன்னா பக்தியும் உண்டு, அறமும் உண்டு. இதுதான் அடிப்படை. நீங்கள் நீதி நூல் இப்போ திருக்குறளே எடுத்துக்கொள்ளுங்க. எடுத்துக்காட்டுக்கு முதல் அதிகாரம் தொடங்கும் போதே அந்த பாயிர பகுதியில் முதல் பகுதி கடவுள் வாழ்த்து. அப்போ அது நீதி நூல் தானே, அங்கங்கே சாமி வந்துச்சு, கடவுள் வாழ்த்து தான். ஆனால் அதில் தத்துவக்குரியல பக்திக்குரிய வண்ணமாக பத்து குரட்பா சொல்லியிருக்கிறார். அதை கடந்து முப்பத்தி ஆறாவது அதிகாரம் மெய் உணர்தல், முழுக்க முழுக்க தத்துவ ஞானம், மறந்துடாதீங்க. அப்போ பக்தியை பார்க்குன்னா முதல் அதிகாரத்தில் படிங்க. தத்துவ ஞானம் பார்க்குன்னு நினச்சிங்கன்னா திருக்குறளில் முப்பத்தி ஆறாவது அதிகாரம் மெய் உணர்தல்.
அப்படியே மெய் உணர்தலை எடுத்து வச்சிங்கன்னா சைவ சித்தாந்தத்தை அப்படியே பொருத்தி காட்டிடலாம். அப்போ மெய்கண்டார் என்று சொல்லக்கூடிய ஒரு ஞானி வருவதற்கு முன்பாகவே இந்த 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 ஆராய்ச்சி பகுதியை நம்முடைய வள்ளுவ பெருந்தகை அந்த பகுதியில் கொடுத்துட்டார். அப்போ என்ன இருக்குது? நீதி நூலிலேயே பக்தியும் அடுத்து தத்துவ ஞானமும் இருக்கிறது. சரி, பக்திக்குள்ளே வந்தீங்கன்னா பன்னெண்டு திருமுறைகள் இதில் அறம் சொல்லப்பட்டு இருக்கிறதா? நிரம்ப சொல்லப்பட்டு இருக்கிறது. நம்மளுடைய நூலில் சொல்லாத அறமா என்ன? நம் தேவாரம் சொல்லாத அறமா? திருவாசகம் சொல்லாத அறமா? பன்னிரு திருமுறைகளிலும் அறம் இருக்கிறது. பன்னிரு திருமுறைகளே பக்தி பணுவல். பன்னிரு திருமுறைக்குள்ளும் தத்துவ ஞானம் இருக்கிறது. இதை எப்படி எளிமையாக விளங்கிக் கொள்வது? ஏதாவது ஒரு பாட்டு எடுத்துக்காட்டுக்காகத்தான், வேறொன்றும் இல்லை. திருமூலருடைய வாக்கில் ஒரு பாட்டு, யாவர்க்குமாம் இறைவர்க்கொரு பச்சிலை, யாவர்க்குமாம் பசுவுக்கொரு வாயுரை, யாவர்க்குமாம் உண்ணும்போது ஒரு கைப்பிடி, யாவர்க்குமாம் பிறர்க்கு இன்னுரைதானே. திருமூலருடைய பாட்டு திருமந்திரத்தில் இருக்குது. அவர் சொன்னார், ஒரு பச்சிலையை பறித்து இறைவனுக்கு வை, யாவர்க்குமாம் இறைவர்க்கு ஒரு பச்சிலை, ஒப்பற்ற ஒரு இலையை பறித்து வை, ஒரு நாளைக்கு ஒரு முறையேன்னு ஒரு பச்சிலையை பறித்து சாமிக்கு வெயினர். இது பக்தி. யாவர்க்குமாம் பசுவுக்கு ஒரு வாயுரை, ஒரு பசுவை பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பிடி, அதுக்கு ஏதாவது உண்ணுவதுக்கு கொடு, அது சொன்னது அறம். நீ உண்ணும்போது உன் உணவில் ஒரு கைப்பிடியை பிறருக்கு கொடு. யாவர்க்குமாம் உண்ணும்போது ஒரு கைப்பிடி, நீ உனக்கான உணவில் ஒரு கூறு பிறருக்கு கொடு. அடுத்து சொன்னாரு, நீ பேசுகிற பேச்சில் பிறர் நன்மை பயக்கும் வண்ணமாக நல்ல சொல்ல சொல்லுனர். யாவர்க்குமாம் பிறர்க்கு இன்னுரைதானே. இப்போ இதில் சொன்னது பக்தி தான். ஆனால் அதுக்குள்ள என்ன வந்திருக்குது? இறை கோட்பாடு இருக்கிறது, அறம் இருக்கிறது அப்படின்னு நீங்கள் பார்த்து கொள்ள முடியும். அந்த அடிப்படையில் தான் அதுக்குள்ள இறை என்று வரும்போதே தத்துவ ஞானம் அதுக்குள்ளேயே வந்துடும். அதே போல் தத்துவ ஞானத்துக்குரிய பகுதிக்குள்ளே போனீங்கன்னா நூல் தத்துவ ஞானம், அதனால் கேள்வி இல்லை. அதுக்குள்ளே பக்தி சொல்லப்பட்டிருக்கிறதா? ஆம், திருக்கோயில் வழிபாடு சொல்லப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, இறைவனுடைய அடியாரை கண்டால் வணங்குன்னு சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே அந்த வகையில் இந்த பன்னிரு சாத் பதினான்கு சாத்திரங்களில் அறம் இருக்கிறது, பக்தி இருக்கிறது என்பதும் அதுக்குள்ளேயும் பார்த்துக்கொள். இப்படி ஒன்றோடு ஒன்று பிணைந்திருப்பவை. அப்போ இந்த மூணை எப்படி பார்க்கலாம்? மூணிலும் மூணுமே இருக்கிறது. அப்போ அறம் என்கிற நூலில் அறம் வெளியே தெரிகிறது, பக்தியும் தத்துவ ஞானமும் மறைந்திருக்கிறது. பக்திக்குள்ளே வந்தீங்கன்னா பக்தி வெளியே தெரியும், தத்துவ ஞானமும் அறமும் இலைமறைக்காய் போல மறைஞ்சிருக்கும். தத்துவ ஞானத்துக்கு வந்தீங்கன்னா தத்துவ ஞானம் வெளிப்படையாக தெரியும், இந்த பக்தியும் அறமும் இலைமறைக்காய் போல இருக்கும். இதுதான் அடிப்படை. எனவே நாம் மூன்றிலும் இருப்பவர்கள், மூன்றிலும் பயணிப்பவர்கள், நம்மிடத்துல மூன்றுமே இருக்க வேண்டும். அந்த இடத்துல தான் நாம் இன்னைக்கு அமர்ந்திருக்கிறோம். எனவே நாம் தத்துவ ஞான ஆராய்ச்சியை மேற்கொள்கிற நாம் இறைவன் என்று ஒருவன் உண்டா இல்லையா, உயிர் என்ற ஒரு பொருள் உண்டா இல்லையா, பாசம் என்கிற பொருள் இருக்கா இல்லையா, இதை பற்றி ஆராய்ச்சி செய்கிற நாம் இவற்றையெல்லாம் ஆராய்ந்து அவரவர் அறிவுக்கு ஏற்றாற் போல ஆம் இது உண்டு என்று உறுதியாக நமக்கு அந்த நம்பிக்கையை தரக்கூடிய வண்ணம் இந்த தத்துவ நூல் நூல்கள் அமையப்பெற்றிருக்கின்றன என்பதைத்தான் நம்ம விரிவாக பார்க்க இருக்கிறோம். எனவே நாம் அந்த செய்தியை மனதில் வைத்து கொண்டு இதில் பதினான்கு சாத்திரங்கள், இந்த நூல் எந்த காலத்தில் தோன்றியது அப்படிங்கிற கேள்விலாம் உண்டு. ஒன்றை மறந்துடாதீங்க, சங்க காலம் தொட்டு ஆராய்ச்சி உண்டு, அதாவது தத்துவ ஞானம். அதுக்கப்புறம் பக்தி காலத்திலும் இந்த தத்துவ ஞானம் உண்டு. அதுக்கப்புறம் பதிமூணாம் நூற்றாண்டில் இது ஒரு பெயர் பெற்று வருகிறது. அப்போ என்ன அர்த்தம்னா, சைவ சித்தாந்தம் என்பது அதுக்குள்ளே சொல்லப்பட்ட இறை, உயிர், பாசம் இதை பற்றிய சிந்தனைகள் சங்க இலக்கியத்திலும் உண்டு, பக்தி பணுவலாகிய பன்னிரு திருமுறைகளிலும் உண்டு. அடுத்து தனி. அப்போ இந்த தனியாக வந்தது பதிமூணாம் நூற்றாண்டில். அதற்கு முன்பே திருமுறைக்குள்ளும் சங்க இலக்கியத்திலும் இந்த தத்துவ ஞானம் இருக்கிறது என்பதை நீங்கள் அந்தந்த நூலை எடுத்து விரிவாக வாய்ப்பு கிடைக்கிறவங்க பார்த்து கொள்ளுங்க. நான் எடுத்துக்காட்டு சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன், சங்க இலக்கியத்தில் பல நூலில் கடவுள் வாழ்த்துண்டு, இது உங்களுக்கு தெரிந்திருக்கும். அடுத்து இந்த யாதும் ஊரே யாவரும் கேளீர்னு ஒரு பாட்டு, எல்லாரும் வியந்து இந்த தமிழ் கூறும் நல்லுலகத்தை அப்படியே வியந்து பார்த்த ஒரு தொடர் யாதும் ஊரே யாவரும் கேளீர். இந்த வரிக்கு உண்மையான பொருள் நீங்கள் விளங்கணும்னு நினச்சிங்கன்னா பக்தியும் தத்துவ ஞானத்தையும் ஏற்று கொண்டாலொழிய இந்த வரிக்கு பொருள் விளங்காது. நீங்கள் யார்கிட்ட வேணாலும் போய் விளக்கம் கேளுங்க. எந்த அடிப்படையில் எல்லா ஊரும் நம்முடைய ஊர், எந்த அடிப்படையில் எல்லாரும் நம்முடைய உறவினர்கள், இதுக்கு விடை கேட்கணும். அவங்க சொல்லணும், நீங்கள் கேட்கணும், அவங்க சொல்லணும். எத்தனை பேர் உங்களுக்கு சரியாக சொல்லுவாங்கன்னு கேட்டு பாருங்க.
நிச்சயமாக பல பேர் சொல்ல மாட்டாங்க. ஏன்? அவங்களுக்கு தத்துவ ஞானம் தெரியாது, எனவே சொல்ல மாட்டாங்க. அப்போ இந்த வரிக்கு தத்துவ ஞானம் என்ன சொல்லும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தத்துவ ஞானம் அப்படியே பிரித்து பிரித்து அழகாக சொல்லிடும். எப்படி எல்லா ஊரும் நம்மூராகும் அப்படின்னு கேள்வி கேட்டிங்கன்னா அதுக்கு உங்களுக்கு பக்திக்குள்ளே வரணும். தத்துவ ஞான ஆராய்ச்சிக்குள்ளே வந்தீங்கன்னா ஒரு உயிர் பிறப்புக்கு உட்படுவது என்பது எத்தனை வகையான பிறப்பு? எண்பத்தி நான்கு லட்சமான பிறப்பு. ஒன்று ரெண்டெல்லாம் இல்லை, எண்பத்தி நான்கு லட்சம். எங்கெல்லாம் பிறக்கும்? மேல் உலகத்தில் பிறக்கும், கீழ் உலகத்தில் பிறக்கும், நாம் இருக்கிற மண் உலகத்தில் பிறக்கும். பிறக்கும்போது மேலே கீழே நடுவில் எங்கே வேணாலும் பிறக்கும். எனவே நாலு வகை தோற்றம், ஏழு வகை பிறப்பு, எண்பத்தி நான்கு லட்ச வேறுபாடு. அப்போ நீங்கள் உதாரணத்துக்கு நம்ம யாராவது ஒருத்தர் கூப்பிட்டு நீங்கள் லண்டன் போயிருக்கீங்களா? நாம் சொல்லுவோம் போனதே இல்லைங்க. அமெரிக்கா போயிருக்கீங்களா? போனது இல்லைங்க. அட பக்கத்தில் இலங்கை இருக்குது, அதுக்காக போயிருக்கீங்களா? போனதே இல்லைங்கன்னு சொல்லுவோம். ஆனால் உன்னை மறந்துடக்கூடாது. நீ நேற்று வரைக்கும் அப்படி சொல்லியிருக்கலாம். இப்போ யாராவது கேட்டேன், அதெல்லாம் போன பிறப்புலேயே போயிட்டு வந்துட்டேனுங்க. என்னய்யா இப்படி சொல்கிறேன்? ஆமாய்யா, நான் இப்போ இங்கே வரணும்னா அங்கெல்லாம் சுற்றி முடிச்சா தான் இங்கே வர முடியும். எனவே இப்போ இந்த இடத்துக்கு வந்திருப்பதுனால அதெல்லாம் ஏற்கனவே போயிட்டு வந்துட்டேன். சும்மா கப்ஸா விடக்கூடாது இப்படிலாம் அப்படின்னு நண்பர் கேட்பாரா இல்லையா? இந்த கதையெல்லாம் இங்கே ஆற்றடா சொல்கிறேன், எங்கே இதுக்கு தான் சைவ சித்தாந்தம் படிக்க போனியா நீ அப்படின்னு கேட்பார். அப்படின்னா நீங்கள் அதுக்கு விளக்கம் சொல்லணும். ஏன்? ஒரு உயிர் பிறத்தல் என்பது சமய நெறிக்குள்ளே வரும்போது சிவஞான சித்தியார்னு ஒரு நூல் இருக்கிறது. அதில் சொல்கிறார், புறச்சமய நெறி நின்றும் அகச்சமயம் நெறி உள்ள புகுந்து. அப்போ நெறி நின்று அப்புறம் புகுந்து அப்புறம் அதுக்குள்ளே ஒவ்வொரு படிநிலை பல்வேறு சமய நெறிகளில் போய் உழன்று நின்று புகுந்து அப்படின்னு பாருங்க. அப்போ எத்தனை படிநிலைன்னு பாருங்க. புறச்சமய நெறி நின்று அகச்சமயம் புக்கு மிருதி சுருதி வழி உழன்று. நிற்றல் ஒன்று, புகுதல் ஒன்று, உழன்று இருப்பது ஒன்றுனா நிற்கிறது எத்தனை இடம்? நீங்கள் சும்மா ஒரு வரியை சொல்லிட்ட புறச்சமய நெறி நின்றுன்னாரு. அதை எடுத்தீங்கன்னா பன்னெண்டு சமயம் இருக்குது. இந்த ஒரு வரிக்கு நீங்கள் விளக்கம் புரியணும்னா பன்னெண்டு சமயங்களை பற்றி முதல் தெரிஞ்சிருக்கணும். அந்த பன்னெண்டு சமயங்கள் சொன்ன கோட்பாட்டில் நின்று பழகி பரீட்சை எழுதி பாஸ் பண்ணியிருக்கணும். அப்படி பாஸ் பண்ணீங்கன்னா எங்கே வரலாம்? அகச்சமயத்துக்குள்ளே வரலாம். அதுக்குள்ளே வந்தீங்கன்னா அதில் பன்னெண்டு சமயம் இருக்குது. அப்போ இருபத்தி நாலு சமய நெறியை கடந்தீங்கன்னா தான் சைவ நெறி என்கிற இந்த நெறிக்கு வர முடியும். அப்போ நம்ம இன்றைக்கி இங்கே வந்து உட்காந்துருக்குன்னா என்ன அர்த்தம்? ஏற்கனவே இருபத்தி நாலு பேப்பர் பாஸ் பண்ணிட்டோன்னு அர்த்தம்.
நான் சும்மாலாம் சொல்லலை, ஏன்னா இது கட்டுக்கதை. சொ நீங்கள் கேள்வி கேட்கலாம், அப்படி கேள்விக்கான இடம் தான் இந்த வகுப்பு. கேள்வி கேட்கக்கூடாத இடமெல்லாம் இல்லை. நம்ம இந்த இடத்துக்கு வரணும்னா இத்தனை படியை கடந்தா தான் இந்த இடத்துக்கு வரணும். இங்கே வந்திருக்கிறோம் என்பதனால அந்த படியை கடந்திருக்கிறோம்னு பொருளாகிறது. அப்போ புறச்சமய நெறி நின்றதும் அகச்சமயம் புகுந்ததும் அதுக்கப்புறம் சுருதி வழி உழன்று. அப்போ வேதம் புராணம் ஆகமங்கள் இப்படி சொல்கிறோம் இல்லைங்களா? ஒவ்வொரு நெறியாக போய் போய் அதில் என்ன சொன்னாங்க இதில் என்ன சொன்னாங்கன்னு போய் படித்து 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 பிறவிதோறும் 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 போய் போய் வந்து அப்புறம் சொன்னார், மிகு அதுக்கெல்லாம் வந்தீங்கன்னா சைவத்திறத்தை அடைவர். இதெல்லாம் தாண்டி வந்தீங்கன்னா சைவத்துக்கு வரலாம். அதில் வந்தால் உடனே போயிடணும்னு நினச்சிக்காதீங்க. அதில் சரியை கிரியா யோகம் செலுத்தி ஞானத்தை பெற்று ஞானத்தால் வீட்டை அடைவர். இப்போ நம்ம சைவத்துக்கு வந்துட்டோம். நம்ம சரியைக்கு வந்துட்டோமா, கிரியைக்கு வந்திருக்கிறோமா, யோகத்துக்கு வந்திருக்கிறோமா, ஞானத்தில் நிற்கிறோமான்னு தெரியல. இல்லை எதில் நிற்கிறீங்களோ அதிலிருந்து அடுத்ததுக்கு போகணும். இன்னும் வரவே இல்லைன்னா அதுக்குள்ளே வர முயற்சி பண்ணணும். சரியைக்காவது வரணும், அப்புறம் கிரியைக்கு வரணும், கிரியிலிருந்து யோகத்துக்கு வரணும், யோகத்தின் வழி ஞானத்தை பெறணும். ஞானத்தை பெற்றாலன்றி வீடு வேறு இல்லை. இத்தனை படிக்கட்டுங்க. இது என்ன ஒரே நாளில் கடந்துட்டுமா என்ன? இதெல்லாம் பல கோடி பிறப்பில் பிறந்து உழன்று உழன்று. அதனால் கணியன் பூங்குன்றனார் சொன்னார். இப்போ அமெரிக்காவில் இருக்க ஒரு அன்பரை பார்க்குறார். அவர் யார் யார்னார். அவர் என்னுடையவர் தான், பழக்கமானவர் தான். எப்போ அவரும் நானும் போன பிறப்பில் ஏதோ ஒரு பிறப்பில் சம்பந்தம் இருந்திருக்கும். அதனால தான் அவர் சொன்னார், எல்லாரும் என் சுற்றம்னார், எல்லா ஊரும் என் ஊர். ஏன்? நான் எல்லா பிறப்பும் பிறந்ததுனால அமெரிக்கா, லண்டன், ஜப்பான் எல்லாம் சுற்றி வந்துட்டேன். அதனால் போன பிறப்பில் அதுக்கு முந்தைய, எனவே எல்லா ஊரும் நான் போனதுனால எல்லா ஊரும் என் ஊரே. எல்லாரும் என்னை பெற்றிருக்கிறார்கள், நான் எல்லோரையும் பெற்றிருக்கிறேன். இது பட்டினத்தடிகள் சொல்வார், நான் பெறாத உயிர்கள் இல்லை, என்னை பெறாத உயிர்கள் இல்லை, நான் தின்னாத உயிர்கள் இல்லை, என்னை தின்னாத உயிர்கள் இல்லை. அவர் ஒரு பட்டியல் போடுறார். அத்தனை பட்டியல் போட்டோம்னா நாம் எல்லா உயிரையும் பெற்றிருக்கிறோம். எல்லா உயிரும் நம்மை பெற்றிருக்கிறதுனா எத்தனை கோடி பிறப்பு பிறந்திருப்போம். எனவே எல்லா ஒரு உயிரை பார்த்தா அந்த உயிருக்கு நமக்கு ஏதோ ஒரு தொடர்பு. எது போன பிறப்பில் தாயும் மகளுமாக இருந்திருக்கலாம், அண்ணன் தம்பியாக இருந்திருக்கலாம், நண்பராக இருந்திருக்கலாம், ஏதோ ஒரு உறவு. அப்போ அதனால தான் யாதும் ஊர், எல்லா ஊரும் என்னுடைய ஊர் தான். ஒரு உயிர்னு பார்த்தீங்கன்னா எல்லா உயிரும் என் உறவுகளே.
இந்த வரியை சொல்லணும்னா சைவ சித்தாந்தத்தின் கோட்பாடு உங்களுக்கு விளங்கி இருந்தால் ஒன்றி இந்த வரிக்கு உண்மையான பொருளை சொல்ல முடியாது. நீங்கள் மேலோட்டமாக சொல்லுகிற பொருள் வேறு, அதை ஆழமாக விளங்கி கொள்ளணும்னா இந்த தத்துவ மறுபிறப்பு உண்டு என்பதை ஒத்துக்கொள்ளணும், வினை என்ற ஒன்றை ஒத்துக்கொள்ளணும், கடவுள் என்ற ஒருத்தர் இருக்கிறார் என்பதை ஒத்துக்கொள்ளணும், இந்த உயிர் செத்து செத்து பிறப்பது என்பதை ஒத்துக்கொள்ளணும். இதெல்லாம் ஒத்துக்கொண்டீங்கன்னா அந்த வரி விளங்கும். இல்லைன்னா அந்த வரி விளங்காது. நாம் எல்லாம் முத வரியோடு நின்றுக்குவோம், ரெண்டாவது வரி போகவே மாட்டோம். யாதும் ஊரே யாவரும் கேளீர் அப்படின்னு அந்த ஒரு வரி தான் படிப்போம். கீழே இருக்க வரி படிப்போம். நான் தீதும் நன்று பிறதரவாரா. அப்போ தீது நன்று பிறதர வாரான்னு சொல்வது சமய தத்துவ ஞான ஆராய்ச்சி தான். அது பாவமோ அல்லது புண்ணியமோ யாரோ கொடுப்பது அல்ல. அப்படின்னா பாவம்னா என்ன, புண்ணியம்னா என்ன? அது யாருக்கு அவங்க அவர் அதுவே வருவது இல்லைன்னா யார் கொடுப்பா? கொடுக்கறதுக்கு ஒரு ஆள் வேணுமையா, அந்த ஆள் யார்? இதுதான் ஆராய்ச்சி. எனவே தத்துவ உலகத்தில் நம்முடைய இடத்தில் நின்று பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த மூன்றையும் உள்ளடக்கிய ஒரு பகுதி தான் சைவ நெறி. எனவே நாம் இப்போ எங்கே வந்திருக்கிறோம்? பல்கலைக்கழகத்துக்கு வந்திருக்கிறோம். மறந்துடாதீங்க. எப்படி சொல்லலாம் அப்படின்னா, நம்முடைய கல்லூரிகள் இருக்கின்றன. இப்போ ஒரு திருப்பூரில் ஒரு கல்லூரி இருக்கிறது. நீங்கள் ஒரு விருப்ப பாடம், நீங்கள் சயின்ஸ் இப்போ நல்லா படிச்சிருக்கிறீங்க, நீங்கள் போய் படிக்க போகிறீங்க, பிஎஸ்சி படிக்கலான்னு. நீங்கள் ஒரு சப்ஜெக்ட், ஒரு பாட்டனியோ அல்லது ஜுவாலஜியோ படிக்கலாம். நீங்கள் போனோன்னே, இல்லை சார் போன வருஷம் வரைக்கும் வச்சுருந்தோம், இந்த வருஷம் போன வருஷமே மா மாணவர்களாக குறைவாக போயிட்டாங்கன்னு சொல்லி எங்கள் கல்லூரியில் அந்த பாட்டனி எடுத்துட்டோங்கம்பார். இப்போ என்ன பண்ணலாம் சார், அந்த கல்லூரி இருக்கும் போய் பாருங்கள், இல்லை அங்கே போய் பா இல்லைன்னா பேசாமல் பாரதியார் யூனிவர்சிட்டிக்கு போங்கன்றுவாங்க. ஏன் எங்கள் கல்லூரியில் அந்த சிலபஸை நாங்கள் எடுத்துட்டோம். ஏன் மாணவர்கிட்ட வரவேற்பு இல்லாதனால எடுத்துட்டோம். சரி, இப்படி தனிப்பட்ட கல்லூரிகளில் மாணவர் இல்லைன்னா அந்த சிலபஸை எடுத்துடலாம். ஆனால் யூனிவர்சிட்டியில் யாருமே இல்லைன்னு சிலபஸை எடுத்துருவாங்களா என்ன? அது எப்பவுமே இருக்கும் அங்கே. ஏன் அங்கே எல்லா துறைக்கும் உரிய தனித்தனி துறைகள் யூனிவர்சிட்டியில் இருக்கும். ஆனால் ஒரு கல்லூரி என்பது தனக்கு தேவையானதை மட்டும் எடுத்துக்கொள்ளலாம். மறந்துடாங்க, ரெண்டுக்குள்ள இந்த உத உதாரணத்தை மனசில் வச்சுக்கணும். ஒரு கல்லூரி என்பது நமக்கு இந்த பகுதி மக்களுக்கு என்ன தேவை, இந்த மாணவர்கள் என்ன படிக்க விரும்புவார்களோ அதை சிலபஸாக வச்சு அந்த கல்லூரி அவங்க நடத்திக்கலாம். ஆனால் யூனிவர்சிட்டி என்பது எப்படிப்பட்டதுன்னு கேட்டால் எல்லா துறைக்குரிய மாணவனுக்குரிய கல்வியும் அது கொடுக்கறதா இருக்கணும். அங்கே இந்த டிபார்ட்மெண்ட் இருக்குது இல்லை இல்லை, எல்லா துறையும் இருக்க வேண்டும். அது மாதிரி சைவம் என்பது எல்லா துறையும் உள்ளடக்கி இருக்கிற யூனிவர்சிட்டி. இங்கே எல்லாமே உண்டு. ஆனால் வேறு வேறு சமய நெறிக்குள்ளே போனீங்கன்னா ஒவ்வொன்று தான் உண்டு, இன்னொன்று இருக்காது.
எனவே மற்ற சமயங்கள் இல்லாததெல்லாம் சைவத்தில் பார்க்கலாம், மற்ற சமயத்தில் இருப்பதையும் சைவத்தில் பார்க்கலாம். ஆனால் சைவத்தில் இருப்பதை மற்ற சமயங்களில் பார்க்க முடியுமான்னு கேட்டால் சந்தேகம்தான். ஏன்? சிலவற்றை ஏற்றிருப்பார்கள், சிலவற்றை விடுத்திருப்பார்கள். எனவே எல்லாமே இருக்காது. ஆனால் சைவம் எப்படிப்பட்டது? இது பல்கலைக்கழகம் போன்றது, எல்லா துறையும் இங்கு உண்டு. எனவே நாம் இப்போ யார் கேட்டால் பல்கலைக்கழகத்தினுடைய மாணவன் அப்படிங்கிற உணர்வு நமக்கு இருக்கணும். சைவம் படிக்கிறதுனா சும்மா இல்லைங்க. யூனிவர்சிட்டிக்கு வந்துட்டோம், அது ப்ளஸ் டூலாம் முடித்து காலேஜில் போய் எந்த காலேஜுக்கு போகணுன்னு பார்த்தான். சார் யூனிவர்சிட்டியில் படிக்கிறேனுங்க. எங்கடா படிக்கிற? இந்த காலேஜ் படிக்க, அந்த காலேஜ் அப்படி இல்லை, இல்லை காலேஜ் பேர்லாம் போயிடுச்சு, இப்போ நான் படிக்கிறது எங்கே? யூனிவர்சிட்டியில் படிக்கிறேங்க அப்படின்னு சொன்னால் எப்படி ஒரு பெருமிதம் இருக்குமோ, அதுபோல் சைவம் என்கிற பல்கலைக்கழகத்தில் இப்பொழுது நாமெல்லாம் பாடம் பயில்வதற்கு இணைந்திருக்கிறோம். அதை பற்றிய விரிவுகளை ஒரு சிறிய தேநீர் இடைவேளைக்கு பிறகு நாம் சிந்திப்போம். அன்பர்கள் எல்லோருக்கும் அந்த தேநீர் இருக்கிறது, தேநீர் பருகிவிட்டு வரலாம். உணவு இடைவேளைக்கு பிறகு நம்ம நூலுக்குள்ளே போக போகிறோம். நம்ம முடித்து வந்தோடனே நூலுக்குள்ளே போக மாட்டோம். எனவே யாரும் கவலைப்பட வேண்டாம். ஏன்னா இப்போ நமக்கு சைவ சித்தாந்த மரபு எப்படி தோன்றியது அந்த ஒரு வரலாறு சொல்லணும். அந்த குறிப்புகளை சொல்லிட்டு தான் நூலுக்குள்ளே போகணும். எனவே மதிய உணவு இடைவேளை வரை புத்தகத்துக்கு வேலையில்லை, மதியத்துக்கு மேலே புத்தகத்துக்குள்ளே போகலாம். எனவே தேநீர் பருகிவிட்டு இந்த பெயர் பதிவு போன்றவெல்லாம் இருக்கும். இருக்கிற கொஞ்சம் நேரத்துக்குள்ளே அதெல்லாம் செய்ய முடியுமான்னு தெரியல. அதனால் அன்பர்கள் உணவு இடைவேளைக்கு பிறகு உங்கள் பெயர் பதிவு, ஏற்கனவே பதிவு செய்தவர்கள், புதிதாக வந்திருக்கும் பதிவு பண்ணுற இதெல்லாமே உணவு இடைவேளைக்கு பிறகு பார்த்து கொள்ளலாம். இப்போதைக்கு தேநீர் பருகிவிட்டு மீண்டும் வகுப்புக்கு வர வேண்டுமாய் அன்போடு வேண்டிக் கொள்கிறோம். ஒரு பதினைந்து நிமிடம் சரியாக பன்னிரெண்டு மணிக்கு மீண்டும் வகுப்பு தொடங்கப்பெறும். திருச்சிற்றம்பலம்.